ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஜெயந்தியொட்டி முகில் நேயர் அனைவருக்கும் இன்று மதுரையில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆம், கிருஷ்ண ஜெயந்தியை பொறுத்தவரை ஆவணி மாதம் அஷ்டமி திதியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணன் அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. மகாபாரதத்தில் மகாவிஷ்ணு அவதாரத்தில் கிருஷ்ணன் அவதாரம் ஒன்றாக கருதப்படக்கூடிய வேளையில் கிருஷ்ணன் பிறந்த நாளான இன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கிருஷ்ண ஜெயந்தி என்றாலே ஒரு கோலாகலமாக ராதே கிருஷ்ணா வேடம் போட்டு பள்ளி மாணவர்கள் சிறுவர்கள் என கொண்டாட வரக்கூடிய வேளையில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை பல பகுதிகளில் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. thirupalai பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண பலராமர் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடிய வேளையில் மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ போன்றவைகளால் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு தீபாராதனை காட்டப்பட்டது. கிருஷ்ண ஜெயந்தியொட்டி மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரை மனமுருக வழிபட்டனர். குறிப்பாக குழந்தைகள் பலரும் ராதே கிருஷ்ணர் வேடம் பூண்டு அங்கு வந்திருந்து கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் கலந்து கொண்டது பொதுமக்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியது. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.